அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு மாபெரும் ஒரு வீர சஹாபியை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீரத்தை அறியாதவர்கள் யாரும் இல்லை. இஸ்லாத்தினால் கவரப்பட்ட இவர் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு ஈமானை ஏற்றார். இஸ்லாத்தில் இணைவதற்கு முன் காஃபிர்கள் சார்பாக வீரதீரமாக போர்க்களம் கண்ட இவர்கள் இஸ்லாத்தில் இணைந்த பிறகு முன்பை விட பன்மடங்கு வீரத்துடன் போராடினார். தாம் வாழ்நாள் முழுவதும் இஸ்லாத்திற்கு ஆதரவாகவும் குஃப்ருக்கு எதிராகவுமே வாழ்ந்தவர். ஈமான் கொண்ட கொஞ்ச நாட்களிலே ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு முஅத்தா போரை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இதில் முஸ்லிம்களின் தளபதிகளான ஜைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, ஜாஃபர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு மூவரும் ஒருவர் பின் ஒருவராக இந்த மூன்று படைத்தளபதிகளும் ஷஹீதானார்கள். இது ரோமர்கள் எதிர்த்து போராடும் போது. அதன் பிறகு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் தளபதியாக்கப்பட்டார்கள். இவர்கள் மூலம் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை தந்தான். மக்கா வெற்றியின் போது படையின் ஒரு பிரிவுக்கு இவரை தளபதியாக நபிசாஸ்லம் அவர்கள் நியமித்தார்கள். அன்னலார் இறந்த பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை இஸ்லாத்திலிருந்து தடம் புரண்டவர்களையும் முசலேமா என்ற பொய்யனையும் கொல்வதற்காக அனுப்பினார்கள். அதில் வெற்றியும் பெற்று திரும்பினார்கள். இதே போன்று ரோம் மற்றும் பாரசீக வெற்றிக்காக பெரும் பங்காற்றினார்கள். இதன் காரணமாக இவர்களை அல்லாஹ்வின் வாள் என்ற அடைமொழியை அன்னலார் அளித்தார்கள். ஒரு அற்புதமான சஹாபி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இவங்க பேரை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். பாருங்கள், உஹது போரில் இவங்க அப்போ இஸ்லாத்தை ஏற்றிருக்க மாட்டாங்க. நபிசாசலுக்கு எதிராக வருவாங்க, குதிரைப்படை தளபதியாக வருவாங்க. போர் நடந்துக்கிட்டு இருக்கும் உக்கிரமாக. ஆனால் இவங்க வந்து போருக்குள்ளே வராமல் இன்னொரு மலைக்கு பின்னாடி நின்று பின்னாடி இருந்து தாக்கலான்னு குதிரையோடு ஒரு 200 படை வீரர்களோடு நின்று முஸ்லீம்கள்லாம் அங்கே தான் நபிசாசல் நிப்பாட்டி இருப்பாங்க. அந்த 50 அம்பு வீரர்கள் நிறுத்தினாங்க கேள்விப்பட்டீங்களா? அந்த வீரர்கள் வந்தால் பின்னாடி பக்கமாக இருந்து யாருனாச்சும் நம்முடைய படையை தாக்குனா நீங்கள் என்ன செய்யுங்க, வீரர்கள் அந்த மலையிலேருந்து அம்பை விட்டு அவங்கள தடுத்து நிறுத்துங்க என்பதாக அந்த விட்டுருவாங்க. அப்போ அந்த சஹாபாக்கள்லாம் சிலர் நமக்கு வெற்றி கிடச்சிருச்சு என்பதாக நினச்சி கீழே இறங்குவாங்க. பார்த்தா பின்னாடி இருந்து இந்த படை வந்துடும். அப்போ எதிரியோட தளபதியாக இருப்பாங்க. அந்த உஹதுல நமக்கு சருகல் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் இவங்க தான். ஆனால் பிற்காலத்தில் இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க.
ஏற்றுருவாங்க, இஸ்லாத்தை ஏற்றுருவாங்க. ஏற்றதுக்கு பிறகு நபிசாசத்தில் வந்து கவலைப்படுவாங்க, யாரா சொல்ல உங்களுக்கு எதிராகவே நான் வாள் தூக்கிட்டேனே, எனக்கு மன்னிப்பு உண்டா என்பதாக கேட்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, நீங்கள் களிமா சொல்லுங்கள், அந்த களிமா இருக்கல்லவா, முன்பு செஞ்ச எல்லா பாவத்தையும் அல்லாஹ் அவங்கள மன்னிச்சிட்டான் அந்த களிமாவின் காரணமாக என்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க தீனுக்காக போராடுவாங்க, இந்த அளவுக்கு போராடுவாங்க. ஹாலித் பின் வலீத் இடத்துல ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா எதிரிகளே நடுங்குவாங்க. ஏன்னா வந்தால் அவங்கள்ட்ட வெற்றி மட்டும்தான் அங்கே விஷயம். ஏன்னா அல்லாஹ் அப்படி அவங்களுக்கு ஒரு ஆற்றலையும் அல்லாஹ் ஒரு பாக்கியத்தையும் கொடுத்து வச்சான். ரோம் பக்கம் போகிறாங்க வெற்றி, பாரசீகம் பக்கம் போகிறாங்க வெற்றி, பெரும் பெரும் பல போர்களில் கலந்துக்கிட்டாங்க. இந்த சஹாபிக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பேர். போரில் தோத்ததான ஒரு வரலாறே இந்த சஹாபி கிடையாது. தோல்வியே கண்டிராத ஒரு மாபெரும் வீரர் நபிசாசமுடைய படை தளபதி தான் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. இன்ஷா அல்லாஹ் அந்த உங்களுடைய வரலாறு அல்லாஹ் நாடினா நம்ம பயானில் அது விளக்கமாக பேசலாம் இன்ஷா அல்லாஹ். ஜும்மா பயான் ரொம்ப அற்புதமாக இருக்கும், கேட்கவே உங்களுக்கு மெய்சில் எடுத்து போயிருக்கும், இப்படியும் அல்லாஹ்வுக்கு ஒரு அடியாரா என்பதாக. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், விலங்குகளின் பயன்கள். இந்த ஒன்று ஒரு சம்பவம் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், இன்னைக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஹாலித் பின் வலீத் வந்து பாரசீகத்தை பக்கம் படையெடுக்கிறாங்க. பாரசீகம் எங்கே இன்றைக்கி கூட ஈரான், ஈராக் இவங்கெல்லாம் நெருப்பு வணங்கிட்டு இருக்காங்க. இப்போ படையெடுத்து அவங்க எல்லாமே இதில் வந்துடுது, இஸ்லாத்துக்குள்ளே வந்துடுது. அப்போ அடுத்து ரோம் பக்கம் இவங்களை இங்கேருந்து அனுப்ப சொல்லி கடிதம் வருது, உங்களுடைய படைகளை ரோம் பக்கம் நடத்துங்க என்பதாங்க. ரோமில் ஆல்ரெடி சில சஹாபாக்கள் படைத்தளபதியாக போர் செய்கிறாங்க, ஆனால் ஜெயிக்க முடியல. இவங்க வந்தவொடனே இவங்க யுக்தியெல்லாம் மாற்றி அந்த போருடைய வெற்றியை கண்டு அப்படியே உள்ளே நுழைஞ்சிக்கிட்டே இருக்காங்க ரோம்குள்ளே. அதாவது இன்றைக்கி இருக்க சிரியா பக்கம் அந்த இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ போயிட்டே இருக்குது போர். அப்போ யார் இங்கே ஹலீஃபாவாக இருக்கான்னு கேட்டால் அபூபக்கர் ரலியல்லாஹு மூத்தாயிட்டு அவங்களுக்கு அப்புறம் உமர் அலி அல்லாஹ் அவர் ஹலீஃபாவாக இருக்காங்க. அப்போ உமர் அலி அல்லாஹ் ஒரு பழக்கம் என்னென்னா, இரவு நேரங்களில் ரோந்து வரக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அப்படி வரும்போது மக்கள்கிட்ட இப்படி ஒரு பேச்சை கேட்க ஆரம்பிக்கிறாங்க மக்களுடைய வாயிலிருந்து. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இப்போ ரோம் பக்கம் போயிட்டாங்களா, ஷாம் சிரியா பக்கம் போயிருக்காங்களா, அப்போ மிகப்பெரிய வெற்றி என்ன செய்ய போகுது, நமக்கு கிடச்சிரும், தோல்வியே கிடையாது என்பதாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்ப்பாங்க, நமக்கு வெற்றியும் தோல்வியும் அல்லாஹ் தானே தரான், இந்த மக்கள் என்ன இவங்களுடைய வீரத்து மேல் நம்பிக்கை வச்சிருக்காங்களே என்பதை மக்களுக்கு உணர வைக்கணுங்கிறதுக்காக உடனே ஒரு கடிதத்தை எழுதுவாங்க அந்த இடத்துல. அங்கே இருக்கிற அதுக்கு அடுத்து படை தெளிவாக இருக்கக்கூடிய சஹாபாக்களில் வீரமாக இருக்கவங்கள நீங்கள் படைத்தளபதி ஆகிட்டு உடனே என்ன செய்யுங்க, ஹாலித் பின் பொறுப்புல இருந்து விலக்குங்க என்பதாக. ஹாலித் பின் வலீதுக்கு பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, பெரிய கூட்டம், சஹாபாக்களில் பெரிய கூட்டம் ஹாலித் பின் வலீத்.
இந்த கடிதம் வந்தவுடனே அந்த சஹாபி படித்து பார்த்துட்டு, இதை நான் சொன்னேன்னா இப்போ என்ன நடக்கும், ஒருவேளை என்னால் முடியாது, நான் எப்படி இப்போ அடுத்த ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு, அடுத்த திட்ட வரையறை இவங்கள்ட்ட தான் இருக்குது, எப்படி என்ன செய்யணுங்கிறது. அப்போ நான் இதை சொல்லிட்டேன்னா இவங்க ஒரு வேளை ஹலீஃபாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிட்டா இஸ்லாம் ரெண்டாக உடஞ்சிருமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி மறைக்கிறாங்க. அப்புறம் சரி சொல்லிடுவோம் என்பதாக ஒரு நாள் விட்டோ கொஞ்சம் தாமதிச்சானா சொல்லிடுறாங்க. அப்போ சொல்லுமா கேட்குறாங்க, இது எப்போ வந்துச்சு, ஏன்ட்ட பொறுமையாக சொல்கிறீங்க? நான் வந்து என்னது அல்லாவுக்காக வேலை செய்யக்கூடியவனை தவிர எனக்கு இதெல்லாம் என்னது, நான் இதுக்கு ஆசைப்படக்கூடியவனோ இதெல்லாம் கிடையாது என்பதாக சொல்லி, ஹலீஃபா என்ன கட்டளையிட்டாங்களோ நான் அதை முழுமையாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லி என்னுடைய முழு அந்த பதவியுடைய பொறுப்பையும் நீங்கள் அடுத்தது எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு தானே சொல்லியிருக்காங்க, வசியம் செஞ்சுருக்காங்க, நான் சாதாரண ஒரு படை வீரனாக இருந்து நான் போர் செய்கிறேன் என்பதாக சாதாரண படை வீரர் ஆயிடுவாங்க. போரெல்லாம் முடிஞ்சிடும், எல்லாம் முடிஞ்சு வெற்றி அடைஞ்சிருவாங்க. நேராக மதீனாவுக்கு வந்தவொடனே ஹலீஃபா போய் பார்ப்பாங்க. பார்த்தவொடனே கேட்பாங்க, உமர் அலி அல்லாத்தலாம் ஹாலித் இப்னு வலீத்லாம் நண்பர்கள். வந்தவொடனே கேட்பாங்க, என்ன உமரே, யாருமே என்னை வந்து நீக்கலை, ஆனால் நீங்கள் ஏன் நீக்கினீங்க என்பதாக கேட்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, வெற்றிங்கிறது அல்லாஹ் தரான், ஆனால் மக்கள் என்ன நினச்சிட்டாங்க, ஹாலித் இப்னு வலீத் போனால் இனிமேல் வெற்றி தான், ரோம் இப்போ பாரசீக வெற்றி அடைஞ்ச மாதிரி ரோமையை வெற்றி அடைஞ்சிரும் என்பதாக அவங்களுடைய வாய்கள் நினைப்புகளை பார்த்தேன். அல்லாஹ் தான் நமக்கு வெற்றி தரான், நீங்கள் இல்லாட்டினா அல்லாஹ் இஸ்லாத்தை என்ன செஞ்சிருவான், வெற்றியை கொடுப்பான் என்ப மக்களுக்கு உணர்த்த தான் உங்களை நான் விறக்கினேன் அப்படிம்பாங்க. அவங்க அப்படியே மாற தழுவுவாங்க. உண்மையாலுமே என்ன செஞ்சிட்டீங்க, நீங்கள் தான் செஞ்சது தான் ஹக்கு, நீங்கள் செஞ்ச சத்தியம் என்பதாக ஸோ அப்படி ஒரு மாபெரும் வீரர் இந்த சஹாபி. பார்க்கணும். இன்றைக்கெல்லாம் நம்ம இயக்க தலைவர்கள்லாம் இருக்காங்க எவ்வளோ பேர், வாங்க ஒரு பிரச்சனைனா ஒன்று சேர்ந்து ஏதாச்சும் பண்ணுங்கப்பான்னு அப்படி யோசிக்கிறாங்க எல்லாரும். இந்த சஹாபாக்கள்கிட்ட நம்ம பாடத்தை கற்றுக்கணும். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், விலங்குகளின் பயன்கள். அல்லாஹ் உலகில் எத்தனை விலங்குகளை படைத்துள்ளானோ அவை யாவும் மனிதனின் ஆதாயத்திற்காகவே தான். சவாரி செய்வதற்காக, சுமை சுமப்பதற்காக, இறைச்சிக்காக, பாலுக்காக என பல்வேறு விலங்குகளை படைத்துள்ளான். பாலிலிருந்து பாலாடை, வெண்ணெய், நெய் போன்றவைகளும் நமக்கு கிடைக்கின்றன. சில விலங்குகளின் ரோமத்திலிருந்து கம்பளியும் தோலினால் காலுறை, செருப்பு போன்றவைகளையும் தயாரிக்கப்படுகின்றன. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களையும் மனிதனுக்காகவே படைத்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. அல்லாஹ்வை மட்டுமே. அல்லாஹ் கூறுகிறான், உங்கள் இறைவன் ஒருவனே, அவனை தவிர வேறு கடவுள் இல்லை, அவன் அருளற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அல்லாஹ் அவன் அருளற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என சூரா பக்ராவிலே 163வது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, வீட்டு வேலைகளில் ஒத்தாசை. நபிசாஸ்லாம் அவர்கள் வீட்டில் என்னென்ன வேலைகளை செய்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வினவப்பட்ட போது, வீட்டு வேலைகளில் ஒத்தாசையாக இருப்பார்கள், தொழுகைக்கான நேரம் வந்ததும் உடனே புறப்பட்டு சென்று விடுவார்கள் என பதிலளித்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ரமலானில் உம்ரா. ரமலான் மாதம் செய்கின்ற உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு இணையான நன்மை உண்டு என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, சில பாவங்களின் பாதிப்புகள். 4 வகையான பாவங்களை செய்யும் போது மனிதனின் ஈமான் வெளியேறி விடுகிறது என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, அவன் விபச்சாரம் செய்யும் போது. இரண்டாவது, மது அருந்தும் போது அவனுடைய உள்ளத்தை விட்டு ஈமான் வெளியேறுகிறது. மூன்றாவது, அவன் திருடும் போது உள்ளத்தை விட்டு ஈமான் வெளியேறுகிறது. நான்காவது, அநீதமாக அவன் கொலை செய்துவிட்டால் அவனுடைய உள்ளத்திலிருந்து ஈமான் வெளியேறுகிறது என்பதாக இந்த 4 பாவங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலகை முக்கியம் என கருதுவதன் நஷ்டம். உலகை விட தீனுக்கு முக்கியத்துவம் தருகின்ற வரை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து அடியானை பாதுகாக்கும். உலகே பிரதானம் என எப்போது அடியான் கருதுவானோ அப்போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அவனிடமே திருப்பப்பட்டு நீ பொய் உரைக்கிறாய் என சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகை விட தீனுக்கு முக்கியத்துவம் தருகின்ற வரைதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து அடியானை பாதுகாக்கும். உலகமே பிரதானம் என எப்போது அடியான் கருதுவானோ அப்போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அவனிடமே திருப்பப்பட்டு நீ பொய் உரைக்கின்றாய் என சொல்லப்படும். இன்னைக்கு பார்க்குற முஸ்லீம்கள் பேரளவில் முஸ்லீமாக இருக்காங்க, அவங்க முஃமின்களாக இருக்காங்களா நல்லடியார்கள் இருக்கான்னு தெரியல. அப்போ இதெல்லாம் பயந்துக்கணும். இந்த ஹதீஸை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா அல்லாஹ் ஒருவேளை திருப்பிட்டு நீ பொய் சொல்கிறேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த சமூகத்துக்கு என்ன உதவி இருக்குது? எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. அல்லாஹ் காப்பாற்றணும், அல்லாஹ் நம் அனைவரும் மீதும் அருள் செய்யணும். மறுமையை பற்றி ஒவ்வொருவருக்கும் செயலேடு தரப்படும். அல்லாஹ் கூறுகிறான், ஒவ்வொரு மனிதனுடைய செயல் குறிப்பையும் அவனுடைய கழுத்தில் நாம் மாட்டியிருக்கின்றோம். மறுமை நாளில் அவனுக்காக ஓர் ஏட்டை வெளிப்படுத்துவோம். திறக்கப்பட்ட நிலையில் அதனை அவன் பெற்றுக்கொள்வான். அவனிடம் கூறப்படும், நீ உன் புத்தகத்தை படித்துக்கொள், இன்று நீயே உனது கணக்கை பார்த்து கொள்ள போதுமானவன். அப்போ ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய எடுத்து பார்க்கும்போது அவன் செஞ்ச பாவம் எல்லாத்தையும் படிப்பான். அப்படியே அழுக ஆரம்பிச்சிருவானா, இன்னைக்கு அவ்வளோதான்டா, நம்ம இதுக்கு மேலே நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியாது, இறைவனுடைய கணக்கு வழக்கில் தப்ப முடியாது. அவன் கேட்பானா, என்ன நான் செஞ்ச சின்ன பெரிய எந்த பாவமே விட்டு வைக்காமல் இருக்கேன்னு கேட்பான். இது என்ன புத்தகம்னு கேட்பான். அல்லாஹ் சொல்லணும்னா, உன் புத்தகம் இது, நீ வாழ்ந்த வாழ்க்கை இருக்குல்ல அந்த புத்தகம் படிச்சுப்பார், நீ எப்படி வாழ்ந்திருக்க நீயே படிச்சுப்பார். அதான் சொல்லுது, 2 மலக்குமார் இருக்காங்க, எழுதிக்கிட்டே இருக்காங்க என்பதாக அடிக்கடி நம்ம நினைவூட்டுறோம்.
பாருங்க, இந்த விஷயம் சூரா பனு இஸ்ராயீல்ல அல்லாஹ்வே தெளிவாக கூறுறான். 13, 14வது வசனத்தை எடுத்து நீங்கள் பாருங்கள், அதோடைய விளக்கத்தையும் பாருங்கள் தஃப்சீரில். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். தேன் மற்றும் குர்ஆனில் நிவாரணம். உங்களின் ஆரோக்கியத்திற்காக தேன் மற்றும் குர்ஆனை பற்றி பிடித்திடுங்கள் என நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். 10வது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் எனக்கு நன்றி செலுத்துங்கள், மாறு செய்யாதீர்கள். நினைவு கூறுவதன் என்ன? அல்லாஹ் நம்ம குர்ஆன் ஓதுறது, தொழுகையில் நிற்கிறது, அதிகமாக திக்ரு செய்வது. அப்போ யார் அல்லாஹ் உட்காந்து அதிகமாக அல்லாஹ் அல்லாஹ் நினைக்கிறாங்களோ அப்போ அல்லாஹ் உட்காந்து அதை அடியாக நினைக்கிறான். யாருக்கு அப்படி ஒரு கெட்ட நசீபே இல்லை. இதெல்லாம் பிதுஅத்துன்னு சொல்லக்கூடிய கூட்டம் உலகத்தில் இருக்குது. திக்ர பிதுஅத்துன்னு சொல்லக்கூடிய பார்வை பார்க்கக்கூடிய இல்மு இல்லாத ஒரு கூட்டம்லாம் இருக்குது. அப்போ அவங்களும் அல்லாஹ் நினைக்க மாட்டான். இதுதான் விஷயம். பாருங்கள், இந்த விஷயத்தை அல்லாஹ் சூரா பக்ரா 152வது விஷயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்து அல்லாஹ்வுடைய முழு பொருத்தத்தை பெற்று ஈமானுடைய வாழ்க்கையை வாழ்ந்து ஈமான் மறைக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சொர்க்கத்திலே நபிசாஸ்லாம் அவருடைய இருந்து அல்லாஹ்வை அங்கே அனுதினமும் காலை மாலை பார்த்து அல்லாஹ்விடம் பேசக்கூடிய நல்ல பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.